Hi hello செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு ஒரு லாங் வீடியோஸ் போட்டுட்டு. கொஞ்ச நாள் ஊரில் இருக்கல. என்னுடைய மதருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதுனால நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன். கோயம்புத்தூர் போயிருக்கும்போது ஒரு அழகான இடம். நான் கூகுள் இப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணிகிட்டே இருக்கும்போது எங்கேயாச்சும் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி இல்லை காரில் அப்படியே அவங்கள வச்சு கொண்டு போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொண்டு வரலான்னு சொல்லி ஒரு கூகுளில் ஒரு இடத்த கண்டுபிடிச்சேன். அங்கே தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகாக ஒரு ப்ளசண்ட்டான இடம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா அழகான ஸ்டாச்சூஸு, ஃபிஷ்ஷு, அந்த க்ரீனிஷ், அது உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீகமான கலை. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீட்டுக்கு, ஒரு வனிதா மேடம் வீட்டுக்கு தான் நான் போயிருக்கேன். வனிதா மேடம்னா அவங்க வந்து ப்ரொஃபஸராக இருந்தவங்க. இப்போ வந்து ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்துகிறாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாருமே, ஹஸ்பண்ட், ரெண்டு டாட்டர்ஸ், அவங்க சன்னில்லா எல்லாருமே சேர்ந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மூணு ஆர்ஃபன்ஸ் ஒன்றா எடுத்து ஒரு கண்டினியூஸாக நடத்திக்கிட்டு இருக்காங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக
அந்த வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சரணாலயம்க்கு வந்து ராஜேஷ் சார், ஆக்டர், கன்னி பருவத்திலே ஆக்ட் பண்ண ராஜேஷ் சார் வந்து இடையிடையில அவங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்டு, அவர் அங்கே போய் தான் ரைட் அப்லாம் பண்ணுவாராம். அவர் வந்து ஒரு கிளாக் வந்து அந்த இடத்துக்கு அவர் கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அந்த கிளாக் வந்து அங்கே மாட்டி வச்சுருக்காங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்கள் அந்த கிளாக். ரொம்ப பியூட்டிஃபுல்லான லஞ்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. I want to thank Vanitha madam. She is a very humble lady. அதே மாதிரி டாட்டர், அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸு, எல்லா குழந்தைங்களும் சரி, அவங்க கூட ஒரு பத்து இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம் அவங்க கூட இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் அவ்வளோ கைண்டாக, நல்ல ஆட்டிடியூட்டு, நல்ல பழக்க வழக்கங்கள், ஒருத்தர்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு எவ்வளோ அழகாக டீச் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுங்களா? பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அங்கே போயிட்டு வரும்போது.
சின்ன குழந்தைங்கள்லாம் அவ்வளோ க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்குங்க, சூப்பராக. சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லா குழந்தைங்களும் ப்ரேயர் பண்ணாங்க. அந்த டிசிப்ளின்லாம் அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டதுல எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எல்லார் முகத்துலேயும் சந்தோஷம். நான் எல்லார்ட்டையும் பேசும்போது ஐயோ Rekha Rekhaன்னு ஒரே சந்தோஷப்பட்டுட்டாங்க எல்லாரும். நிறைய பேருக்கு கொஞ்சம் தெரியுது, நிறைய பேருக்கு தெரியல. ஏஜ்டு பீப்புள் வந்து அவங்களா விரும்பி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து தங்கிக்கிறாங்க. இல்லை காட்டேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் கோட்ரஸ் இருக்குது, அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. அவங்கள டேக் கேர் பண்ணுறதுக்கு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. இல்லை நீங்கள் யாராச்சும் போய் கூட தங்கிக்கணும்னா கூட தங்கிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஹைஜீனிக்காக இருக்குது. காமன் டைனிங் ரூம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா காமனாக வந்து சாப்பிட்லாம், இல்லை ரூம்லேயே இருந்து. நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட பேரெல்லாம் போடுறேன். சப்போஸ் அப்பா அம்மா அங்கே போய் இருக்கணும், ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்க்கு போய் இருந்துக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு செப்பரேட் காட்டேஜ் இருக்குது, செப்பரேட் ரூம்ஸ் இருக்குது. இங்கெல்லாம் வந்து தங்குன்னா அவ்வளோ ப்ளசண்ட்டாக அமைதியாக இருக்குது. ஈவினிங் ஆனால் எல்லோரும் இங்கே வந்து வாக் போவாங்களாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நல்லா கொடுத்துட்றாங்க, லஞ்ச் கொடுத்துட்றாங்க, ஈவினிங் வந்து டீ காஃபியோட ஸ்நாக்ஸ் கொடுத்துட்றாங்க, நைட் டின்னர் கொடுத்துட்றாங்க. வனிதா மேடம்க்கு வந்து ரொம்ப இந்த ஆர்ட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க மகாபலிபுரம் போனாலும் சரி, அப்ராட் போனாலும் சரி, இஜிப்ட் போனாலும் சரி, எல்லா இடத்துலேருந்தும் கொண்டு வந்து எல்லா ஸ்டாச்சு, வாலில் பெயிண்டிங்ஸு, அந்த அனுமான், அப்புறம் வந்து பிள்ளையார், அதுக்கப்புறம் எல்லா தெய்வ படங்கள், அப்புறம் புத்தாஸு எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகணும். அது இன்னும் ஒரு அஞ்சு நாள் இருந்தால் கூட பத்தாது. இன்னொரு நாள் கண்டிப்பாக போகணுன்ட்டு இருக்கேன். நிறைய ஃபேமஸ் பெயிண்டர்ஸ்லாம் நிறைய பேர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் அழகாக வச்சுருந்தாங்க அந்த கேலரியில். அது பார்க்கும்போதே ரொம்ப அப்படி ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்புங்க. பாருங்கள், இது வந்து இஜிப்துலேருந்து கொண்டு வந்து வச்சாங்களாம். இதெல்லாம் இதெல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இஜிப்துலேருந்து அது கொண்டு வந்து அந்த வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
அதில் ஒரு அம்மா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக வந்து ஓடி வந்து பேசினாங்க. ஐயையோ, நான் கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன், இப்போ கண்ணு ஓப்பன் பண்ணும்போது உங்களை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக என்னை ப்ளஸ் பண்ணாங்க. ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ஜிஓஸ் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அவங்க வந்து குழந்தைங்களுக்கு எஜுகேஷன்ஸு, மென்டலி சேலஞ்சு ஆனவங்களுக்கு ப்ரொவைட்ஸ் ஃபுட் கொடுக்குறாங்க. அப்புறம் எஜுகேஷன்ஸு, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸு, ஹெச்ஐவி, அப்புறம் சில்ட்ரன்ஸு மென்டலி ஹில் ஆனவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆட்டிசம் குழந்தைங்களை பார்த்துக்கிறாங்க, நிறைய ஸ்டாஃப்ஸ் வச்சுருக்காங்களே, அங்கேயே படித்து வளர்ந்த குழந்தைங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டிகிரி ஹோல்டர்ஸ் இருக்காங்க, அங்கேயே படித்து வளர்ந்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த எத்தனையோ ஸ்டாஃப்ஸ் அங்கே இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Even husband and wife, even sir Vanitha மேடமோட husband கூட ரொம்ப ஸ்வீட், அப்படி ஹம்பிளாக இருக்கார். இப்படி ஒரு ஹம்பிளான பர்சன்ஸ்லாம் ரொம்ப ரேர் பார்க்குறது. அவரும் அங்கேருந்து எல்லாம் டேக் கேர் பண்ணிக்கிறார் எல்லாரையும். இங்கே வந்து இடையில சூர்யா, கார்த்திக், சிவகுமார் சார் இவங்கெல்லாம் வந்துட்டு போவாங்களாம். ஆக்டர் ராஜேஷ் சார் கூட இடையில வந்து அவர் நிறைய ஸ்கிரிப்டு புக்ஸ் எல்லாம் எழுதி வர்றாங்க பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லி. நீங்களும் கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா பிரீத்தம், Sharanalayam இதெல்லாம் போய் பாருங்கள். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு நூறுரூபா உதவி செஞ்சால் கூட அவங்க welcome பண்ணுவாங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் போய் பைசா ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் அத்தனை பேர் கூடயும் உட்காந்து நீங்கள் ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்டீங்கனாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே. மனசு விட்டு அவங்கள்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். Because I am feeling very blessed. அன்னைக்கு டே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் கூட அந்த ஈவினிங் உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு டீ காஃபி குடிச்சிட்டு அப்படியே ரொம்ப நேரம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசிகிட்டு இருந்தாங்க. Such a wonderful husband wife, give and take. ரெண்டு பேரும் குடும்பமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால தான் எப்படி எனக்கு ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து நான் இந்த மாதிரி ஒரு சோஷியல் ஒர்க்கராக இருக்கேன், ஒரு உமன் எம்பவராக இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப அப்படி ஒரு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. இங்கே வந்து free international standard training and therapist கூட இருக்காங்க ஃபார் சில்ட்ரன்ஸ்க்கு. ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பெஷலான தெரபிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. ஆட்டிசம்லேயே அவங்க வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுத்து படிச்சிருக்காங்க. அவங்க டாக்டர் யூஎஸ்லேருந்து வந்து இங்கே இத்தனை குழந்தைங்களையும் அவங்க பார்த்துக்கிறாங்க. சச்ச ஸ்வீட் ஹார்ட் சரண்யாலாம். இது நீங்கள் எப்போவாச்சும் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி கோயம்புத்தூர் Pollachi போகிற ரோட்டில் இந்த Sharanalayam, பிரீத்தம் இந்த மாதிரி ஆர்ஃபனேஜ் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும்.
Vanitha மேடமும் அவருடைய கணவர் வந்து ரங்கராஜ் சாரும் அவ்வளோ ஒரு ஹம்பிள், அவ்வளோ ஸ்வீட் பீப்புள். ரெண்டு பேரும் அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அப்படி கோஆப்ரேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் வச்சு நடத்துகிறாங்க. Hats off you sir, hats off you madam, thank you so much.